பிரகாஷ் சத்யா குடும்பத்துக்கு லிங்கம் தொல்லை கொடுக்க போறான்னு நாம சொன்ன மாதிரியே பிரகாஷை கடத்த முடிவு பண்ணிட்டான் லிங்கம். ஆனால் வசந்தி சொன்ன மாதிரி பிரகாஷை டார்ச்சர் பண்ணியெல்லாம் சத்யாவை வழிக்கு கொண்டு வர முடியாது. பிரகாஷ் சத்யாவை பற்றி லிங்கம் வசந்திக்கு இன்னும் தெரியாதில்ல. பிரகாஷை கடத்தி போய் பெரிய பிரச்சனைகளில் லிங்கம் மாட்டிக்க போகிறான். காயத்ரிக்கு எப்படியும் வேலை கிடைச்சிடும். மீண்டும் காயத்ரி அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் இறங்கிடுவா. வேலை செய்கிற இடத்துல வச்சு லிங்கத்தை காயத்ரி சந்திக்கிற வாய்ப்பு வரும். லிங்கமும் அந்த கம்பெனி எம்டியும் ஃப்ரெண்டுங்கிறதால காயத்ரியும் லிங்கமும் நட்பாயிருவாங்க. நம்பிய காயத்ரி எப்படி ஹேண்டில் பண்ணினாலோ அது மாதிரியே லிங்கத்தையும் கரெக்ட் பண்ணிடுவா. லிங்கம் சத்யா மோதலை தனக்கு சாதகமாக்கிக்குவா காயத்ரி. காயத்ரிக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலை மாறினாலே அடுத்து பக்காவா காய் நகர்த்த ஆரம்பிச்சிருவா. ஆனால் கந்தசாமி சென்னை வந்தால் காயத்ரிக்கு சிக்கல் ஆரம்பிக்கும். இனி தெய்வமகள் பரபரப்பாகிவிடும். மேலும் விமர்சனங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.